ஹாய்ங்க, வைக்கோல் போர் போடுறது எப்படின்னு பார்க்கலாமா? வைக்கோல்னு சொல்லுவாங்க சில இடத்துல. நம்ம ஏரியாவில் வந்து இதை வக்கிப்பில் அப்படின்னு சொல்லுவோம். தை மாதம் பிறந்ததுமே எல்லாம் அறுவடை பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. நாங்களும் தை மாதம் பிறந்ததுமே நாங்களும் வக்கிப்பில்லாக தேட ஆரம்பிச்சிட்டோம். நாங்களும் 2, 3, 4 பக்கம் வாங்கியிருந்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து பிரித்து வாங்கியிருந்தோம். நாங்கள் ஒரு 200 கத்தை பக்கமாக வாங்கியிருந்தோம். வக்கிப்பில் வந்து நம்ம ஒரு வருஷத்துக்கு தேவையான வக்கிப்பில் வந்து கிடைக்கும்போது வாங்கி போர் போட்டு வச்சுக்கணுங்க. அப்போ தான் நம்ம எங்கேயாவது வெளியே போகிறோம் அப்படின்னா எடுத்து உதறி விட்டு போக முடியும். தீன் கட்டுவலி ஆகலையா, தீன் இல்லையா, தீன் அறுக்க முடியலையா, ஒரு வக்கிப்பில் கத்தை ரோல் எடுத்து உதறி விட்டோம்னா போதும். இது நம்மளுக்கு வந்து ஸ்டாக் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இடையில நம்ம வரவங்க கிட்ட வாங்கினோன்னா விலை அதிகமாக இருக்கும். அந்த சீசன் அப்போ வாங்கினோம்னா நம்மளுக்கு விலை கம்மியாக இருக்கும். அதனால தான் இந்த டைமில் நாங்கள் வாங்கி போர் போட்டு வச்சிட்டோம். போர் போடுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதுங்க அது என்னது பட்டறைன்னு சொல்லுவாங்க. கல் வச்சு மேலே வந்து குச்சி அடுக்குவாங்க. அந்த பட்டறை போட்டு தான் வந்து மேலே வக்கிப்பில்லை வைக்கணும். கீழே வச்சோன்னா தண்ணி ஓடும்போது மழை பெய்யும் போது அதாவது தண்ணி போச்சுன்னா கீழே இத்து போயிடும். அதனால தான் வந்து கீழே பட்டறை போட்டு மேலே வச்சிட்டோன்னா பில்லு வந்து மூடி வச்சிட்டோன்னா இத்து போகாது, தண்ணி படாமல் இருக்கும். அதனால தான் கல் வச்சு மேலே குச்சி மூங்கில் குச்சி போட்டு அதுக்கு மேலே வச்சிட்டோம் அப்படின்னா வந்து பில்லு ஒரு வருஷத்துக்கு அப்படியே இருக்கும். பட்டறை போட்டுட்டு நாங்கள் ஆட்டோவில் கொண்டு வர கொண்டு வரவே நாங்கள் வந்து போர் போட்டுட்டோம். நாங்கள் வந்து போன வருஷமே பட்டறை போட்டு வச்சுருந்தோம். அதனால வந்து ஈஸியாக இருந்துச்சு. கொண்டு வர கொண்டு வர அப்படியே நாங்கள் போர் போட்டுட்டோம். பாருங்கள், உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். நாங்கள் ஆள் யாருமே கூப்பிடலங்க, நானும் அவருமே செஞ்சிட்டோம். அங்கே காட்டிலேருந்து ஏற்றி விட்றதுக்கு மட்டும் ஒரு ஆள் பிடிச்சிருந்தாரு. அவங்க வந்து கத்தைக்கு அங்கே காட்டிலேருந்து ஆட்டோக்கு ஏற்றி விட்றதுக்கு ஒரு கத்தைக்கு 10 ரூபா அப்படிங்கிற மாதிரி சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் ஒரு 140 கத்தை வாங்கியிருந்தோம். 140 கத்தைக்கு 1400 ரூபா அந்த மாதிரி வந்தது. இங்கே நம்மளே போர் போட்டுட்டோம். ஆள் கூப்பிட்டோங்கன்னா அதுக்கு தனியாக கூலி கொடுக்கணுங்க, அதுக்கு தனியாக பார்க்கணும். நம்மளால் முடியிற வேலையை நம்ம செஞ்சுக்கலாம். முடியாத கண்டிஷனுக்கு தான் நாங்கள் எப்போவுமே ஆள் கூப்பிடுவோம். ஏன்னா ஆள் கூப்பிட்டு நம்மளால் கட்டுவலி பண்ண முடியாது விவசாயத்தை பொறுத்த வரைக்குமே. அப்புறம் வக்கிப்பில் வந்ததையுமே நாங்களே போர் போட்டு தார்பாய் போட்டு மூடி வச்சுட்டோங்க. ஒரு 20 கத்தை மட்டும் வெளியே வச்சுட்டோம். ஏன்னா வந்து இன்னும் பனிக்காலம் முடியல, அதனால தீன் பயிர் ஒன்றும் வளரவே இல்லைங்க. அதனால ஒரு 20 கத்தை மட்டும் வெளியே வச்சுட்டோம். மற்றதெல்லாம் போர் போட்டு தார்பாய் போட்டு கயிறு போட்டு கட்டி வச்சுட்டேங்க. இந்த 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 இடத்துல நான் இன்னொரு விஷயத்த ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம மாட்டு பண்ணைக்கு பக்கத்தில் ஒரு 2.5 ஏக்கரா ஒருத்தவங்க குத்தகைக்கு பிடிச்சிருந்தாங்க. நெல் தான் போட்டிருந்தாங்க. நான் வளரும் போதெல்லாம் நல்லா தாங்க இருந்தது. ஆனால் அந்த அறுவடை ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா அந்த ஒரு நெல்மணி, எப்படி சொல்கிறது, அந்த ஈக்கியில் இருக்க ஒரு நெல்மணி கூட நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. ரொம்ப கருப்பாக இருந்தது. அந்த ஒரு ஈக்கியில் ஒரு 200 150 நெல் இருந்துச்சுன்னா அந்த 150 நெல்லுமே நோ விழுந்துருச்சு. அந்த வக்கிப்பில்லு கூட கருகருன்னு தான் இருந்தது. அவர் கடன் வாங்கி கொண்டு வந்து போட்டு ஆள் கூலி கொடுத்து குத்தகை கொடுத்து எல்லாம் கொடுத்து அவர் அறுவடை முடிக்கும்போது அவருக்கு நெல்லும் கம்மியாக தான் ஆச்சு. கை காசு போடுற நிலம வந்தாலும் வரலாம். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் அதுதான். நம்ம பிளேட்டுக்கு வர ஒவ்வொரு நெல்லும் எவ்வளோ கஷ்டத்தை தாண்டி வருது, எத்தனை பேர் அதுக்காக கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இதை நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேங்க. இந்த வீடியோவில் வாய்ஸ் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். 1 வீக்காக கொஞ்சம் உடம்பு சரியில்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரி ஓகேங்க, நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாமா? Tata, bye bye, thank you.